சூ அப்பா ஒரு வழியா கெட்டி முடிச்சாச்சு. ஒரு தாவணி கூட கெட்ட தெரியல. போகிற இடத்துல நல்லா உன்னை வாழ்த்துவாக, என்னைய தான் பேசுவாங்க. தாவணி அப்பப்போ கெட்டி பழகணும். ஒரே சுடிதார் மாயத்தை தான் போட்டுக்கிட்டு தெரியுதே. ஆமா, ஒரு நாள் தாவணி கெட்டதுக்கே ஒரு மணி நேரம் ஆகுது. இதெல்லாம் நான் கெட்டிக்கிட்டு இருக்க முடியுமா டெய்லி? இன்னைக்கு கல்யாணம்னு தான் நீ சொன்னேன்னு கெட்டிட்டு போகிறேன். ஒழுங்கா இருக்குமாமா? அங்கே போகிற வரைக்கும் இல்லை, பேசாமல் சுடிதாரே போட்டு போயிடுவேன். ஏட்டி கல்யாணம் வீட்டுக்கு போகவே நாலு பேர் பாப்பாகல்லா, டெய்லி போடுறத சுடிதாரே வா போட்டுக்கிட்டு போய் நிற்க முடியும்? இது தாண்டி நல்லா இருக்கு. உழையவும் செய்யாது கிளையவும் செய்யாது. நல்லா கெட்டிட்டேன். நீ ஆடாம இருந்தா சரிதான் அங்கே போய். ஆமா தம்பி எங்கிட்டி அப்பளே எந்திச்சிட்டானே, என்ன கிளம்பலையோ? ஏம்மா அவன் கிளம்பாட்ட இருக்கட்டுமா, அப்படியே மறந்து இருக்கட்டும். நான் மட்டும் போயிட்டு வரேன். இவன் என் கூட வந்தா எசலிச்சுக்கிட்டே இருப்பான் என்கிட்ட. ஏட்டி அவன் ஆசைப்பட்டு வாரேன்ட்டு ஸ்கூலையும் லீவ் போட்டுட்டான். வேற என்ன, போயிட்டு வாங்க. சஞ்சய், எல்லாம் சஞ்சய் என்ன செய்த? ஏ அப்பா, என் பிள்ளை ராஜா மாதிரிலாம் இருக்கான், சூப்பரா கிளம்பிட்டியே. உங்க அக்கா தான் கிளம்புறதுக்குள்ள என் உயிரை எடுத்துட்டா. இந்த சேலையை கட்டதுக்குள்ள என் குறுக்கு நொடிஞ்சிட்டு.
ஆமாம்மா, அவ எப்பவுமே உனக்கு டார்ச்சர் தான். நான் பாரு பத்து நாட்கள கிளம்பிட்டு வந்துட்டேன். ஏதாவது சத்தம் கேட்டுச்சா?
ஆமா, ரெண்டு பேருக்கும் ஸ்கூல் போறது. நான் மட்டும் 9:30க்கு ஸ்கூலுக்கு 9 மணி வரைக்கும் உறங்குவிய. இப்போ கல்யாண வீட்டுக்குன்னோடனே 6 மணிக்கே எந்திச்சு கிளம்பிட்டியல.
ஓடுமா, ஸ்கூலுக்கு டெய்லி தான் போறோம். கல்யாண வீட்டுக்கு என்னைக்கா ஒரு நாள் தானே போறோம். அதுக்கு சீக்கிரம் எந்திரிக்கணுமா வேணாமா?
சரி மக்களே, பார்த்து போயிட்டு பார்த்து வரணும் சரியா? கல்யாணத்தில் சாப்பாடு முடிஞ்சோடனே அவங்க அம்மாட்டையும் உன் ஃப்ரெண்டுட்டையும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடணும் சீக்கிரம். சரிம்மா, கல்யாணம் முடிஞ்சோடனே நாங்கள் கிளம்பி வந்துடுவோம். வேற என்ன வேலைங்க?
கல்யாண வீட்டுல வேலையா இல்ல?
என்னெல்லாம் முணங்கிட்டு நிற்க? ஒன்றா சேர்ந்து நில்லுங்க, சுற்றி போடட்டும்.
சரிம்மா. ஏ அப்பா மேக்கப்ப பாரு, அள்ளி பெயிண்ட் அடிச்சிருக்கா.
சும்மா இருல அப்பலாம் அங்கிட்டு. ஏமா சும்மா இருங்க, போகிற நேரத்தில் சண்டை ஓட்டுக்கிட்டு இருக்காதீங்க. ஆண்டவனே, என் பிள்ளைகளுக்கு எந்த கண்ணும் பற்றக்கூடாது.
அது என்ன பிள்ளை அம்மா பிள்ளைகளுக்குன்னு வேண்டிட்டு போறா, எனக்காவது கண்ணு விழும், உன்னையெல்லாம் யார் கண்ணு போட போறா?
இல்லை தூர போயிரு, அடிச்சிருவேன்.
மாறை பாரு, நல்ல பொங்கலுக்கு வெள்ளை அடிச்சு வச்ச பானை மாதிரி.
உன்னையெல்லாம் விட்டுட்டு போயிருக்கணும். உன்னை கூட்டு போறேன்னு சொன்னேன் பாரு, என்னை அடிக்கணும்.
என்னக்கா இப்படி சொல்லிட்ட? உன் பாதுகாப்புக்கு தானே நான் வாரேன். சரி வா போவோம், இங்கேயே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? அங்க போய் கண்குளிர நான் காட்சிகளை பார்த்துட்டு வரலாம்.
மாறே பாரு.
ரொம்ப நேரம் பார்க்க முடியலன்னு கூப்பிடுதே, வா போவோம்.
ஏமா இவன் பாரு, இவன் வேணாமா, நான் மட்டும் போயிட்டு வரேம்மா பேசாம. இலை என்ன?
ஒன்னும் சொல்லலம்மா. அங்க போனா அம்மா பேரை காப்பாத்தணும், அம்மா மதிப்பை காப்பாத்தணும், சேட்டை பண்ணாம இருக்கணும் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு கோபப்படுதாமா?
உன் நல்லதுக்கு தானே இப்படி சொல்லுதான்? ஏம்மா இவன் சரியான ஆளுமா, என்கிட்ட சொல்லுதான் அவன்கிட்ட சொல்லுதான், மாத்திக்கிட்டே இருக்காமா. போமா, நான் போறேன்.
இவ போற ஸ்பீடுக்கு நம்மள விட்டுட்டு ஓடிடுவா அவளுக்கு மண்டபத்துக்கு. ஏக்கா நெல்லு, நான் வந்துட்டேன். ஓட்டத்தை பாரு.
என் பிள்ளைகளுக்கு எப்பவும் நீண்ட ஆயுசோட இருக்கணும் ஆண்டவனே.
எப்படியா டெக்கரேஷன்லாம் பலமா இருக்கு, பெரிய இடத்து கல்யாணமோ?
ஆமால, என் ஃப்ரெண்டு வீட்டில் கொஞ்சம் வசதியானவங்க தான். மாப்பிள்ளை வீடும் வசதின்னு தான் நினைக்கேன். இப்போ தர ரிச்சாக இருக்கான்னு தெரிஞ்சாதான் வருவீங்களோ?
அதுக்கு இல்ல பிளா, பெரிய பெரிய கல்யாணத்துல தானே ஐஸ்கிரீம், பாப்கார்னு, ஸ்வீட்டு எல்லாம் சூப்பரா இருக்கும். சாப்பாட்டுக்கு தானே நம்ம இங்கிட்ட வருதே.
எப்போ பாரு தீவனம் தீவனம், வாழ பேசாம இல்லை.
ஆமா, இவ பெருசா திங்கவே மாட்டா, மாந்து பாப்பா. பேசாம போவாளா?
ஒரு வழியா மண்டபத்தை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. சரி உள்ள போவோம். அட அங்க உள்ள போறது சஞ்சனா மாதிரி இருக்கு. அவளே இதான். அன்னைக்கு எப்படியாவது பார்த்து பேசிடணும். அவளும் மேரேஜுக்கு தான் வந்திருக்கா போல.
ஏன் எருவ மாடு வந்தோடனே ஏம்பல ஸ்டேஜுக்கு கூட்டு வந்த ஒரு மாதிரி இருக்குலா.
என்னல ஒரு மாதிரி இருக்கு? ஃபோட்டோ எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பணும்ல, அம்மா வேற சீக்கிரம் வர சொன்னான். எல்லாம் சஞ்சய் பொண்ணை பாரு, ஒன்னே மாதிரி இருக்கு.
எப்படியா மோரை பார்த்துப்பேன், ஒழுங்கா போட்டோ எடுத்துட்டு கீழே இறங்குல. நீங்க சஞ்சனா சஞ்சய் தானே, வாங்க.
ஆமாக்கா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்க்கா, ஹாப்பி மேரிட் லைஃப்.
தேங்க்ஸ்மா. இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் சரியா? வீட்டில் என் தங்கச்சி உங்களை பற்றி தான் ஒரே பேசிட்டே இருப்பா. ஒரே சஞ்சனா சஞ்சய் தான், அவ க்ளோஸ் ஃப்ரெண்டே நீ தான் சொல்லுவா.
அப்படியாக்கா? இப்போ பிரியா எங்கக்கா, எங்கே நிக்கா?
நான் இங்கே தாம்மா நின்னா, எங்கே போனான்னு தெரியல. கீழே நான் அம்மாட்ட கேக்கியா?
சரிக்கா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் இருங்க.
எங்க இவங்க தான் சஞ்சனா சஞ்சய், என் தங்கச்சியோட காலேஜ் மேட், அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அப்படியா, வாங்கம்மா.
சஞ்சனாவா ஒரு ஃபோட்டோ எடுத்துருவோம்.
ஆ சரிக்கா. சரிக்கா, போயிட்டு வரோண்ணே.
இனி வாரம். ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வாங்க.
எஸ்கேப். எப்படி இறங்கு இறங்கு ஓடு.
இருள இறங்க தானே செய்தேன்.
கரு எல்லாம் அதாவது பாட்டுக்கு வந்து இடம் பிடிக்க இந்த முள்ளுக்கரண்டியை மட்டும் இன்னும் காணும். நம்ம கூட தான் வந்துச்சு, எங்கே சுற்றிக்கிட்டு இருக்கோம்? வந்தால் வந்த வேலையை பார்க்கணுமா? போன் அடிப்போம். ஏன் முள்ளுக்கரண்டி எங்கே நிற்கிய? பந்தி போட்டு அரை மணி நேரம் ஆச்சு. எல்லாரும் வந்துக்கிட்டு இருக்கா ஒவ்வொருத்தரா. இடம் பிடிச்சி போட்டிருக்கேன், யாரும் வந்தால் நான் விட்டுருவேன், இல்லை சேருக்கு பின்னாடி நின்று தின்னுட்டு போவாங்க.
கேட்டி இடம் பிடிச்சி வைக்கிட்டி, கல்யாணத்துக்கு வந்தோடனே நேராக பந்திக்கா போக முடியும். பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்து கை கொடுத்துட்டு வாரேனே.
ஆமாம், நீங்கள் கை கொடுக்கலன்னு தான் அங்கே அழுவுது. சீக்கிரம் வந்தால் கிடைக்கும். வைக்கேன் ஃபோனை. ஏ தாத்தா, இன்னைக்கு ஐஸ்கிரீம் உண்டா கல்யாணத்தில்? கேட்டியலா?
ஏதாயி எனக்கு தெரியாது. கேட்கணுன்னா போய் கேளு, இல்லைன்னா வரையில தின்னு.
நல்ல கொழுப்பு பிடிச்ச தாத்தாவாக தான் இருக்குது.
ஏம்மா என்ன சொன்ன? நான் மாப்பிள்ளை வீடு பார்த்துக்கோ.
ஒன்றும் இல்லை தாத்தா, மெலிஞ்சு போய் இருக்கியல, நல்லா இன்னும் கூட ஒரு பிளேட் வாங்கி தின்னுங்கன்னு சொன்னேன்.
மொத ஆளா வந்து உட்காந்துட்டா. ஏ குந்தவி, எல்லா ஆளும் வந்துச்சுன்னா ஒரு ஆளையும் காணும், நீ மட்டும்தான் இருக்க. சை எஞ்சி வா, பெறவாட்டி வருவோம்.
இங்கே இருக்கவங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு மனசரா தெரியலையோ? பேசாம வந்து உட்காருங்க முள்ளுக்கரண்டி.
இவா ஒருத்தி சொன்னதே கேட்க மாட்டா.
எப்போ சம்பல் இங்க வா.
சும்மா இரு குந்தவி, பந்தி போட்டுக்கிட்டும்.
பந்தி தான் போட்டாச்சுல முள்ளுக்கரண்டி.
அவங்களே வந்து வப்பகா, ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காத கேவலத்துக்கு.